ஜீவனை விரும்பிட்டீனா, நல்ல நாட்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டீனா, அடுத்த எடுக்க வேண்டிய ஒரே டெசிஷன், வாயில தீமை பேசாத, பொல்லாப்புக்கு விளையாட்டு கூட பேசாத. விளையாட்டுக்கு செத்துருவேன்னு சொல்றீங்களே, இனிமே பர்பஸா வாழுவேன்னு சொல்லுங்க. Choose your words. வேணும்னே சொல்லுங்க. அது சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, நினப்புத்தான். ஆண்டவர் சொல்றாரு, நினைச்சீனா தான் உனக்கு பொழப்பேங்கிறாரு. உலக மனுஷன் சொல்லுவான், நினைச்சா பொழப்பு கெட்டுரும். கர்த்தர் சொல்றாரு, நினைக்க ஆரம்பிச்சினா தான் உனக்கு பொழப்பே வரும். பேசு, நினை, பெருசா நினை, பெருசா பேசு. உயர்ந்த எண்ணங்கள், பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவாய் உன் நினைவுகள் உயரட்டும். பெரியவைகளை யோசி, கீழானவைகளை அல்ல, மேலானவைகளை நாடு. Desire good things. உங்க அப்பா அம்மா ஆயிரங்களை சம்பாரிச்சா நீ லட்சங்கள்ல யோசி. உங்க அப்பா அம்மா லட்சங்களை தொட்டா நீ கோடியை யோசி. கோடிகள் வரட்டும். நீங்க வாழ்றதுனால அப்பா மகிமைப்படுகிறார். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய சந்தோஷம் தகப்பனுக்கு பெருமை சேர்க்கிறது. ஏங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ஆண்டவரை விசுவாசிச்சாங்க. இன்னைக்கு பாருங்க அவங்க வாழ்க்கை, அவங்க பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க. அப்பாக்கு மகிமை சேர்க்கிறது. உங்களுடைய பினான்ஸ்ல வளர்றதுனால, ஹெல்த்ல வளர்றதுனால, குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுனால உங்களை யாரும் புகழ போறதில்ல. நீங்க நம்புற ஆண்டவர் உங்களை வாழ வச்சிருக்கிறார். உங்க வாழ்நாள்ல நல்லா இருக்கிறத விரும்புங்க. மரணத்தை பத்தி யோசிக்கவே வேணாம். போ ஜீவனை பத்தியும் ஆரோக்கியத்தை பத்தியும் சுகத்தை பத்தி பலனை பத்தி சந்தோஷத்தை பத்தி சமாதானத்தை பத்தியே நினைங்க. Set your focus. இதெல்லாம் தானா வராது. ஏன்னா நம்ம இருக்கிற உலகம் அப்படி. எங்க பார்த்தாலும் என்னதான் பேசுறாங்க, நெகட்டிவா தான் பேசுறாங்க. நீங்க என்ன மருத்துவ குறிப்பு எங்க போனாலும் முப்பது வயசுல இது வரும், நாற்பது வயசுல அது வரும், அது வரும், இது வரும், நெகட்டிவாவே தான் பேசுறாங்க. லைஃபை பேசுற இடம் இங்க, லைஃபை பேசுற ஒரே இடம் அதுவாக தான் இருக்கும், சபையாக தான் இருக்கு. இப்போ பல நேரத்தில் அங்கேயுமே என்னதான் வருது, சாபம், மரணம், அழிவுன்னு வருது. இல்லை, love of god ஒரு நாளும் அதை பேசாது. love of god ஜீவனை தான் பேசும், சந்தோஷத்தை தான் பேசும், ஆரோக்கியத்தை தான் பேசும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உட்கார்ந்து கேளுங்க. நான் சொல்றேன், நீங்கள் கேட்க கேட்க உங்களுடைய விசுவாசம் அதிகரிக்கும். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு என்னாக்கப்படும், அளக்கப்படும். Hear life, choose life, love life, fight for life, you will live forever. வாழ்வீங்க. நீடித்த நாட்களை கர்த்தர் உங்களை திருப்தி ஆக்குவார். You will be a sign and a wonder. ஆண்டவர் சொல்றார், அவர்கள் எருசலேமிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருப்பார்கள். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் எருசலேமிலே அற்புதங்களாகவும் அட அப்படி என்ன தெரியுமா சொல்றாரு, you will be a sign and a wonder. நீதாப்பா ஒரு அடையாளமா இருப்ப. கர்த்தருடைய பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கலாமா? நான் சொல்றேன், இதுவரை ஒரு தலைமுறை, பல தலைமுறைகள் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்துல இங்க எங்களுக்கு ஒண்ணு வேண்டாம், அங்க அங்கன்னு இருந்தாங்க. ஆனா கர்த்தர் பார்த்தார், அதெல்லாம் செட் ஆகாது. இங்கே நீ அனுபவிக்கணும், இங்க நீ வாழணும், நீ வாழ்றது எல்லாரும் பார்க்கணும், நீ விசுவாசிக்கிறதுனால கர்த்தர் உனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை பார்க்கும்படி நீ வாழணும்.
ஓவர் நைட்ல சாலமோனுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, அந்த ஞானத்தோட ஐஸ்வர்யத்தை கொடுத்து, kings were visiting Solomon's palace. சாலமோனுடைய அரண்மனையை ராஜாத்திகள் வந்து பார்க்கறாங்க. என்னயா அந்த மனுஷனுக்கு ஞானம், செல்வம், ஐஸ்வர்யம். அவங்களும் அந்த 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 ஆண்டவர் தானே ஆராதிச்சாங்க, அவங்க ஒன்றும் நரகத்துக்கு போலியே. இன்னைக்கு சில விஷயங்களை ஒரு கண்ணோட்டத்துல மாத்திரம் பார்க்கிறோம். தாவீது பிரதர், சாலமோன் ஆபிரகாமின் தேவன், ஆபிரகாமின் தேவன். அவர் ஆபிரகாம் எப்படி வாழ வச்சார் தெரியுமா? இன்னைக்கு அதுல ஒரு பர்சன்ட் கூட நமக்கு வேணாம். Love life, love your life. நான் சொல்றேன், get uncomfortable with your present situation. சபைக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னன்னா, கம்ஃபர்டபுள் ஜோன்ல உட்கார்ந்துடாதீங்க. இது போதும்னு உட்கார்ந்துடாதீங்க. ரிஸ்க் எடுத்து வெளியே வரணும். இது போதாது என்கிற மனநிலை எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கணும். இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக. I want to move to the next level. I want to go to the next level, next level, next level. உங்களுடைய டார்கெட்டை ஹையாக்கு, உங்க டார்கெட்டை ஹையாக்கு. என்னப்பா மார்க்கு அப்படின்னா, இவன் ஐம்பது வாங்கினான்னு சொல்ல மாட்டான். என் ஃப்ரெண்டு முப்பத்தஞ்சு தான் வாங்கியிருக்கான், இன்னொருத்தன் நாற்பது, நான் ஐம்பதும்பேன். அப்போனா என்ன சொல்ல வர? அவனை விட ஏன் தொண்ணூத்தொம்பது ஒருத்தன் வாங்கியிருக்கிறான்ல, அவனை சொல்லி அவன் தொண்ணூத்தொம்பது வாங்கியிருக்கான், இப்போதான் ஐம்பது வந்திருக்கான்னு சொல்ல. பல நேரத்தில் தேவ பிள்ளைகளுடைய மனநிலை எப்படின்னா, அவங்கள விட நாங்கள் பரவாயில்ல பிரதர், அவங்கள விட அவங்கள்ட்ட வண்டி தான் இருக்குது, எங்கள்கிட்ட என்ன இருக்குது, கார் இருக்குது. நான் சொல்கிறேன், கீழே இருக்கிறவங்கெல்லாம் மாடலாக வைக்காதீங்க, ஆபிரகாமை மாடலாக வைங்க. தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தவர்கள், ஜாதிகளுக்கு கொடுத்தவர்கள், தேசங்களோடு யுத்தம் பண்ணி ஜெயித்தவர்கள், அநேக ஜா அவர்களெல்லாம் கர்த்தர் அவ்வளோ ஆசீர்வச்சார்னா என்னை கர்த்தர் இன்னும் உயர்த்துவார், இன்னும் அதிகமாய் கர்த்தர் கொடுப்பார், இன்னும் நாங்கள் உயர்வோம், நாங்கள் வளருவோம், பெருகுவோம், நாங்கள் வாழுவோம், சுகமாய் இருப்போம். We will grow. Amen.